Welcome to Thanvika samayal. இன்றைக்கி நம்ம பீட்ரூட்டை வச்சு மணி kozhukattai செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட்டை இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அரிசி மாவு 1.5 கப் எடுத்திருக்கேன். இது வீட்டில் அரைச்ச அரிசி மாவு. நீங்கள் இடியாப்ப மாவு, kozhukattai மாவு இது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இல்லை அரிசி மாவு கூட சேர்த்துடலாம். இப்போது எல்லா பீட்ரூட்டையும் சேர்த்துட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். டீஸ்பூனால் போட்டிங்கன்னா 1.5 ஸ்பூன் போடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி இதில் இருக்க பீட்ரூட்டில் இருக்க தண்ணியே போதும். சப்போஸ் தேவைப்பட்டது ரொம்ப கெட்டியாக இருக்கிற தேவைப்பட்டுச்சுன்னா வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டில் இருக்க தண்ணியில் வச்சு பிசைஞ்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்துடும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி இப்போ தான் kozhukattai பிடிக்கலாம். இப்போது kozhukattai செஞ்சிடலாம். இது மாதிரி குட்டி குட்டியாக செய்யணும். நான் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டையாக உருட்டி காமிக்கிறேன். கையில் தண்ணி இல்லைன்னா எண்ணெய் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டினிங்கன்னா சூப்பரான ஷேப்பில் கிடச்சிடும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால் மாதிரி உருட்டி வச்சிடலாம். எல்லா பீட்ரூட் மாவையும் உருட்டிடலாம். உருட்டி வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுருங்க. இல்லை உங்களுக்கு வேறு மாதிரி சைஸ் வேணாலும் உருட்டி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நான் உருட்டி வச்சுட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆவி வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வரமிளகா இல்லை பச்சை மிளகா, மிளகாத்தூள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையும் சேர்த்துடலாம். சேர்த்து இது கூட வதக்கி விட்டுட்டு அப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு கால் மூடி போல் தேங்காய் துருவி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தேங்காய், கடுகு, உளுத்தப்பருப்பெல்லாம் நல்லா அந்த பீட்ரூட் கொழுக்கட்டையோட மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் காரம் தேவைப்பட்டதுன்னா மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பீட்ரூட் மணி kozhukattai ரெடி ஆயிடுச்சு. மேலால் கொத்தமல்லி கொஞ்சமாக தூவிக்கிறேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.